வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது படிக்காதவங்களுக்கு படிக்காதல அப்படிங்கிறதுக்காக அவங்களை புறக்கணிக்க வேணாம், அரசியல் பதவி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா ராஜஸ்தானில் உள்ளாட்சி தேர்தலில் பன்னெண்டாவது பத்தாவது படித்தாத்தான் அவங்களுக்கு அனுமதி அப்படின்றாங்க. பாராளுமன்றத்திலையும் சட்டசபையில் கொண்டு வரணும் வேற ஒரு இடத்துல குரல்லாம் எழுப்புறாங்க. சினிமா படத்தில் கூட விஜய் கூட சொல்லியிருந்தாரு, படித்த எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவனா கல்வி தகுதி வச்சுக்கிறாடா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி சில விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. சினிமா படத்துக்காக சொன்னாரா நேச்சராக சொன்னாரா நமக்கு தெரியல. நான் என்ன கேட்குறேன், பழமையை ஏன் பாதுகாக்கிறிய? கீழடியில் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழை வாழ்ந்தேன், ஒரு இருப்பு மண் சட்டியில் சமைச்சேன், சாப்பிட்டேன், லெட்டின்ல உரக்கிணறுல அந்த நேரத்தில் கட்டினேன் அப்படின்னு போட்டிருந்தீங்கல்ல, அதெல்லாம் ஏன் பாதுகாக்கிறியா தோன்றிய? எத்தனை கோடி செலவழிச்சதான் இதுக்கு? கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா செலவழிச்சாதை ஏன் பாதுகாக்கிறிய? கீழடியில் எங்கள் ஊர் பக்கத்தில் இது தேவையில்லையா? நீ அப்புறம் தஞ்சை பெரிய ஓத்தை ஏன் காப்பாற்றுறிய? உலக அதிசயங்கள்லாம் ஏன் பா ஏன் பாதுகாக்கிறேன்? காரணம் என்ன? பழமையை மறந்துடக்கூடாது. பழமையை மறக்காமல் இருந்தால் தான் புதுமைக்கு வழி கிடைக்கும். ஸ்ட்ராங்கான வழித்தோன்றல் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் நான் பழமையை படிக்காத இடத்துல படிக்கலை அப்படின்னு சொல்லி அவனை கைவிட்டுற வேணாம்னு நான் சொல்லியிருக்கேன். திருவிளையாடல் புராணத்தில் கூட பசன பாடகருக்கு தான் ஈஸ்வரை வந்து காட்சி அவரே படித்து அந்த பசன பாடகருடைய படிக்க அவருடைய பெருமையை காப்பாற்றினார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ரெண்டாவது ரெண்டு நாள் தான் போனார். வந்தவன் எழுதினார் பட்டு பாடல், புரட்சிகரமான பாடல் எழுதி அத்துப்புட்டார் அட்டு. அதே போல திருவிளையாடல ஊமை பேசலையா? ஊமை பேசினான்ல, ஊமை கவியா படிச்சான்ல, இதெல்லாம் சாத்தியம் தானே? அப்ப ஊமை எப்படி பேசுவேன்? அப்ப படிக்காத நிர்வாகம் பார்க்க மாட்டானா? ஊமையே கவி பேசும்போது ஆட்டுக்குட்டி மேய்ச்சவனே பெரிய இதிகாசங்களையும் பெரிய புராணங்களையும் இட்டுக்கட்டி பயங்கரமா பேசும் பொழுது ஏன் படிக்காத ஏன் நிர்வாகம் பார்க்க மாட்டேங்கிற நான் சொல்றேன். அடையாளம் ஐயா, அதெல்லாம் அடையாளம் இந்த நாட்டுல சாத்தியம் அதெல்லாம். இப்ப உதாரணத்துக்கு என்னை வச்சு பேசுங்க. நான் இன்னைக்கு அரசியல் பேச நான் என்ன படிச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? நான் பத்தாவது மூணு நாள் தான் போனேன், நிப்பாட்டிட்டு தெரியுமா? அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல எனக்கு அதுக்குண்டான விளக்கம் எனக்கு தெரிஞ்சு. இருபத்தி ரெண்டு வயசுல எங்க ஊர்ல சோம்பட்டுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட நான் சாதகம் பார்க்க போனேன். சாதகம் பார்த்தவனைய எடுத்தவனைய அப்படியே மூடிட்டார். ஒண்ணுமே பேசல. என்னங்க ஏன் மூடிட்டிய அப்படின்னு கேட்டவொடனே, சண்டாளப்பல, நீ படிக்கும்போது ராகுதசை வந்து உன்னை கெடுத்து பிடிச்சாடா, இல்லைன்னா நீ சுப்ரீம் கோர்ட்ல வக்கீலா இருப்ப, நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு நீதிபதியெல்லாம் பதிலே சொல்ல முடியாது, அப்படி இருக்கியா சாதகம் அப்படின்னாரு. சண்டாளப்பல கிரகம் வந்து கெடுத்து பிடிச்சானா உன்னைய, இப்படியாப்பட்ட அறிவாளி நீ, உன்னை வந்து இப்படி கெடுத்து பிடிச்சேன் அப்படின்னாரு. கடைசியில அந்த திசை முடிஞ்சு படிப்பு நின்றுச்சு. கடைசியில அந்த திசை முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த ஏன் வேலைக்கு நான் வந்துட்டேன். இயற்கை அறிவு, இயற்கை எனக்கு எனக்கு புத்தகத்துல இருந்து பாடம் வரலப்பா, எனக்கு பத்தாவது இருந்து பாடம் வரல, எனக்கு இயற்கை அறிவு அங்கிருந்து வந்தது எனக்கு. நீங்களாம் யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. அது மாதிரி எல்லாரும் இருப்பான்ல, எனக்கு இருக்கக்கூடிய அவன் தானே எல்லாத்துக்கும் இருக்கான். அதுதான் நான் வச்சிருப்பேன். நான் பட்டறிவை வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து புத்தகத்தை வச்சு பேசுறேன். பட்டறிவு எனக்குன்னு சொல்லி அவ சாஸ்திரம் தான் உண்மை, சாஸ்திரம் தான் உண்மை, வேதம் தான் உண்மை, சோதிடம் தான் உண்மைங்கிற அடிப்படையில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப சோதிடத்துல இருக்கக்கூடிய தவறுகளை, சோதிடத்துல இருக்கக்கூடிய கிரகச்சாரம் பண்ணக்கூடிய தவறுகளை நீ பண்றியா? நீ பண்ணக்கூடாது. அரசாங்கம் அனைத்துக்கும் இடம் கொடுக்கணும். படிச்சவனுக்கு இடம் கொடுக்கணும், படிக்காதவனுக்கு இடம் கொடுக்கணும், மாடு மேய்க்கிறவனுக்கு இடம் கொடுக்கணும், கம்ப்யூட்டர் படிச்சவனுக்கு இடம் கொடுக்கணும், இன்ஜினியருக்கு இடம் கொடுக்கணும். யாரையும் தள்ளுபடி பண்ணக்கூடாது. நீ படிக்கலைங்கிறதுக்காக ஒரு சகாப்தத்தையே க்ளோஸ் பண்ண முடியுமா? நீ என்ன எப்படி நீங்க சொல்ல முடியாத சொல்லுங்க. அதனால படிச்ச படிக்காதவங்க இந்த நாட்டுல வேணும்னு நான் சொல்றேன். அதுக்காக அந்த பதவியில வந்து தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. எல்லாருமே வேணும். இந்த நாட்டினுடைய அடையாளமே அவங்க தான், நாட்டுடைய பேச மட்டுமே அவங்க தான். அதனால இதெல்லாம் இருக்கக்கூடாது. என்னைக்குமே சொல்றீங்க கேட்டுங்க. நான் வந்து படிச்சவங்களுக்கு எதிர்ப்பா பேசல, படிக்காதவங்களுக்கு ஆதரவாகவும் நான் பேசல, உள்ளதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இந்த நாட்டுல வேற எந்த நாட்டுல வேணாலும் என்ன அடையாளம் வேணாலும் பேசலாம். இந்த நாட்டுல மட்டும்தான் எழுத்தறிவு படிக்க முடியாதவனுக்கு தான் இந்த நாட்டுல பெரிய பெரிய சகாப்தம் படிச்சிருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு மகாகவி காளிதாசுக்கு காளி வந்து சொல்லி இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்காது. எத்தனையோ யுகம் ஆச்சு. எத்தனை யுகத்துக்கு ஏன் நின்றுகிட்டு இருக்கு? படிச்சவன் வேதம் படிச்சவனுக்கு காளி வந்து தோண்டி எழுதுறது பெருசு இல்லை. அது என்னைக்கு இருந்தாலும் அது சாத்தியம் கிடையாது. படிச்சவன்ப்பா காளி தோண்டிடுச்சுப்பா, எழுதிட்டான்ப்பா, இன்னும் நிக்குதுப்பா அப்படின்னு சொல்றது சாதாரண விஷயம். ஆனா எழுத படிக்க தெரியல, இவ ஆட்டுக்குட்டி மேய்ச்சவனுக்கு வந்து காளி வந்து எழுதி பெரிய இலக்கியத்துல கவியில கொடிகட்டி பறக்கிறேன்னு சொன்னா அதுதான் வரலாறு. இப்ப அதுதான் பாயிண்ட். இப்ப அப்ப எது வரலாறோ எது நிக்குமோ அதை நம்ம பாதுகாக்கணும். இதைத்தான் நான் சொல்றேன். அப்ப இதுக்கெல்லாம் நம்ம தீனி போடணும். நீங்க இருக்க கல்வி தகுதியை வச்சு ஒரு மனிதனை தட்டி விட்டுறக்கூடாது. எப்படி கருதாச்சாரம் என்னை எப்படி தட்டி விட்டுச்சோ அது மாதிரி சட்டம் போட்டு என்னை மாதிரி ஆளுகளை நீ தட்டி விட்டுறக்கூடாது. அதுதான் சொல்றேன். எனக்கு பொதுவா சொல்றேன் நான், என்னை பத்தி இல்லை. நான் வந்து எழுத படிக்க தெரியாதவனுக்கு இந்தியாவில் வாய்ப்பு கொடுங்கிற எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, அதுக்கு தடை இல்லை. வேலை பார்க்கறதுக்கு என்ன வேணாலும் வச்சுக்க, ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுக்க. இபியில வேலை பார்க்குற, கலெக்டரேட்ல வேலை பார்க்குற, தாசில்தாரா போகணும், அதுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன் வச்சுக்க. மக்கள் பிரதிநிதிக்கு மட்டும் யாருக்கா இருந்தாலும் மக்கள் பிரதிநிதி ஓட்டு போட்டா மக்கள் ஓட்டு போட்டா தேர்வு அளிக்கிறவனே, இது ஓப்பன் ஓப்பன் பாதை அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதனால தேவையில்லாம இந்த கமெண்ட் பண்றது, இந்த தேவையில்லாம இந்த போன்ல கூப்பிட்டு எனக்கு அறிவுரை சொல்றது, இதெல்லாம் ரைட்டு. உங்க சார்புல இருந்து நீங்க சொல்றீங்க, நான் ஏன் சார்புல இருந்து நான் பேசல. நான் பல விஷயத்தை பார்த்துட்டேன் இந்த இந்த சைடு நான் வாதமா நிக்கிறேன். இதனால படிக்காதவங்களுக்கு கண்டிப்பா சட்டம் பாதுகாப்பு கொடுக்கணுன்றேன் நான். பாதுகாப்பு கொடுக்கணும். அப்பதான் இந்த நாட்டுல பண்பாடு வளரும். சோதிடம் சாஸ்திரத்தால இந்த நாடு கட்டமைப்பட்டது. கடவுள் கடவுளுடைய அனுக்கிரகத்தாலதான் இங்க ஒண்ணு ஒவ்வொரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ரமணர் என்ன சொன்னாரு? ஒரு ஆள் சந்தேகம்னு வந்தாரு. ரமணர் என்னதான் கொள்கை சொல்றாரு அப்படின்னு வந்தாரு. ரமணர் ஒண்ணுமே பேசலையா, வந்து உட்காரு வா. இவர் உட்கார்ந்தாரா, அவர் உட்கார்ந்தாரா, ரெண்டு தான் உட்கார்ந்தாராம். இவர் போயிட்டாரா, புரிஞ்சுக்கிடுச்சுட்டு போயிட்டாராம். அப்ப எதுவும் பேசவே இல்லை, பேசவே இல்லை. அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு. இப்ப எப்படி பேசவும் இல்லை, படிக்கவும் இல்லை, எதுவும் சொல்ல, பக்கத்துல வந்து உட்கார்ந்துருந்தா புரிஞ்சுக்கிடுச்சுட்டு போயிட்டார். இதெல்லாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை. அதை பார்த்துங்க. நீங்க லேசா ஒரு கோடு தான் போட போறீங்க. படிச்சேன் பூரா அறிவை நீ படிச்ச அன்னைக்கு படிக்காத இருந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒழுக்கம் நீ படிச்ச இருக்கு இல்லை. அதுக்காக நான் வந்து படிச்செல்லாம் தப்பு நான் வாதிட்ட வரல, பொதுவாக சொல்றேன் நான். அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒழுக்கம் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு நாட்டுல ஊர்ல ஒரு ரெண்டு பெரிய மனுஷங்க சொன்னதை கேட்டுட்டு போய்கிட்டே இருந்தேன். ஏய் எதமா சொல்லிட்டாரா, கணக்கு பிள்ளை சொல்லிட்டாரா, அவர் சொல்லிட்டாரா, இவர் சொல்லிட்டாரா, தேவரையா சொல்லிட்டாரியா, சேர்வாரையா சொல்லிட்டாரியா, செட்டியாரையா சொல்லிட்டாரியா, போயா விட்டு கொடுத்தா போன வாழ்க்கைன்னு அனுசரணை. இன்னைக்கு அனுசரணை இல்லை. இன்னைக்கு ஒரு ஊருக்கும் ஒரு நீதிமன்றம் கட்டினால் இன்னைக்கு பிரச்சனை தீராது. அன்னைக்கு எப்படி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நீதிமன்றம் கூட கிடையாது, ஒரு பஞ்சாயத்து தான் ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு. ஆனா இப்படி கூட இன்னைக்கு அறிவு வளர்ந்து என்னாச்சு, ஒரு ஊருக்கு சிற்றூருக்கு ஒரு கோர்ட்டு தேவைப்படுது, ஒரு சிற்றூருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தேவைப்படுது. என்ன படிச்சு என்ன பண்ண, படிச்சு என்ன பண்ண, படிச்சு பாலா போக வேண்டியது. நீ படிச்சு யாருக்கா விட்டு கொடுக்கக்கூடிய என்ன இருக்கா? யாருக்கா பெருந்தன்மை என்ன இருக்கா? அப்ப படிக்காத வேண்டிய பெருந்தன்மை இருந்துச்சு, உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளவு புத்தருக்கு இல்லாத பண வசதியா? புத்தருக்கு இல்லாத செல்வமா? அவரெல்லாம் ஏன் திறந்துட்டு வெளியே போனாரு? இல்ல, வாழ்க்கைங்கிறது வேற, படிப்புங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற, பதவிங்கிறது வேற. அதுக்காக எதுக்கு படிக்காதவனை அளவு போடக்கூடாது. அது வந்து உள்ளதுக்கு வச்சுக்கிறணும்.